தமிழகத்தை பொறுத்தவரை வருகிற நாடாளுமன்ற தேர்தலுக்கான BJP-யின் வியூகம் என்பது 2026 சட்டமன்ற தேர்தலையும் கருத்தில் கொண்டு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. BJP-யின் அந்த செயல் திட்டத்தை செயல்படுத்துகிற தளபதிகளாக தன்னை இணைத்து கொண்டிருக்கிறார்கள் டிடிவியும் ஓபிஎஸும். அந்த வியூகத்திற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய இடத்தில் அதிமுக இருக்கிறது. இந்த சண்டைக்கு இடையில் சம்பந்தமே இல்லாமல் ஆஜராகி இருப்பவர்தான் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த saattai duraimurugan. இந்த காணொலி முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சிக்கான காணொலியாக இருக்க போகுது. நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க முழுசாக இந்த காணொலியை பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை பதிவு செய்யுங்க. இது சாமானியனின் பார்வையில் அரசியல். எம்ஜிஆர் அவர்கள் திமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட போது எம்ஜிஆர் ரசிகர்களிடத்திலும் அபிமானிகளிடத்திலும் திமுக மீது ஒரு வெறுப்பு உருவானது. அந்த வெறுப்பின் மீது தான் அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சியே உருவாக்கப்பட்டது. செல்வி ஜெயலலிதா அவர்கள் அதிமுகவிற்கு தலைமையேற்ற பிறகு அந்த வெறுப்பு என்பது பன்மடங்கு உயர்ந்து அதன் உச்சத்தை தொட்டது அப்படின்னே சொல்லலாம். திமுக அதிமுக என்பது வெறும் எதிர்கட்சிகள் அல்ல, எதிரி கட்சிகள் அப்படிங்கிற நிலையை அடைந்தது. குறிப்பாக திமுக அதிமுகவை சேர்ந்த குடும்பங்கள் தங்களுக்குள் திருமண உறவை வைத்துக் கொள்வதற்கு கூட அஞ்சுகிற அளவிற்கு தான் நிலை இருந்தது. இவ்வாறான நிலையின் மூலமாக ரெண்டு கட்சிகளுமே பலனை அனுபவிச்சது அப்படின்னு தான் சொல்லலாம். மிக அதிகமான திமுக எதிர்ப்பு வாக்குகளை அதிமுகவும், மிக அதிகமான அதிமுக எதிர்ப்பு வாக்குகளை திமுகவும் வச்சிருந்தது. அதனால எப்போல்லாம் திமுக ஆட்சி மீது மக்களுக்கு வெறுப்பு ஏற்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் அவங்களோட ஃபஸ்ட்டு சாய்ஸாக இருந்தது ஏடிஎம்கே தான். அதே போல் ஏடிஎம்கே மீது எப்பொழுதெல்லாம் மக்களுக்கு வெறுப்பு ஏற்படுகிறதோ அவங்களோட ஃபஸ்ட்டு சாய்ஸு திமுகவை மட்டும்தான் இருந்திருக்கு. திமுக அதிமுக எதிர்ப்பு வாக்குகள் பிற கட்சிகளுக்கு செல்ல விடாமல் இந்த ரெண்டு கட்சிகளுமே பார்த்துக்கிட்டதால வேற எந்த கட்சியாலும் தமிழகத்தில் சோபிக்க முடியல அப்படின்னே சொல்லலாம். செல்வி ஜெயலலிதா திரு கருணாநிதி அவர்களோட மறைவுக்கு பிறகும் இதே நிலை தான் தொடருதா அப்படின்னு பார்த்தா அது இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. தமிழக அரசியலை பொறுத்தவரை வாக்காளர்களை 5 வகையாக பிரிக்கலாம். திமுக எதிர்ப்பு வாக்காளர்கள், அதிமுக எதிர்ப்பு வாக்காளர்கள், நேரத்திற்கு ஏற்ப வாக்களிக்கும் வாக்காளர்கள், தேசிய வாக்காளர்கள் மற்றும் அனைத்து கட்சிகளின் மீதும் வெறுப்படைந்த வாக்காளர்கள். இதில் திமுக எதிர்ப்பு வாக்காளர்கள் மற்றும் அதிமுக எதிர்ப்பு வாக்காளர்களோட பர்சன்டேஜ் தான் ரொம்ப ரொம்ப அதிகம். அவங்களோட வாக்கு எப்பயுமே மாறி போகாது. திமுக எதிர்ப்பு வாக்கு அதிமுகவிற்கும், அதிமுக எதிர்ப்பு வாக்கு திமுகவிற்கும் விழுந்துரும். அந்த நேரத்திற்கேற்ப வாக்களிக்கும் வாக்காளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எப்படி வாக்களிப்பாங்க அப்படின்னா, ஒரு ஆளுங்கட்சி இருக்குது, ஆளுங்கட்சி மீதான ஒரு வெறுப்பு இருக்குது அவங்களுக்கு. அந்த நேரத்தில் அதாவது எது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற பர்ஸ்பெக்டிவ் உருவாக்கப்படுதோ அந்த கட்சிக்கு வாக்களிச்சிருவாங்க. அதே போல தான் தொடர்ச்சியாக திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி இங்கே ஆட்சி அமைச்சிருக்கு. தேசிய வாக்காளர்கள் எப்பயும் தேசிய கட்சிக்கு வாக்களிச்சிருவாங்க. அந்த மீதம் இருக்கிற அந்த 5வது வாக்காளர்கள் இருக்காங்க இல்லையா, எந்த கட்சியின் மீதும் நம்பிக்கை இல்லாமல் ஒரு வெறுப்பில் இருக்கிற வாக்காளர்கள், அந்த வாக்காளர்களை தான் எந்த ஒரு புதிய கட்சி தமிழக அரசியலில் வந்தாலும் குறி வைக்கும். குறிப்பாக நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, எடுத்த உடனே 1% வாக்கு, அதன் பிறகு 3%, அதன் பிறகு 7%, கிராஜுவலாக அந்த ஒரு இன்க்ரீஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அவரோட டார்கெட் என்ன அப்படின்னா, அனைத்து கட்சியின் மீதும் வெறுப்படைந்த வாக்காளர்கள் தான் ஃபஸ்ட்டு டார்கெட்டு. அது மட்டும் இல்லாமல் திமுக அதிமுகவிற்கு வாக்களிக்கிற வாக்காளர்களிடத்தில் உண்மையை எடுத்து சொல்லி அந்த ரெண்டு கட்சிகளோட தவறுகளை சொல்லி அவர்களை தன்னை நோக்கி கவர்வது தான் அவரோட நோக்கமாக இருந்திருக்கு. இந்த நேரத்தில் தான் bjp உள்ளே வருது. அவங்களோட டார்கெட்டும் நாம் தமிழர் போலவே இருந்தால் என்னைக்கு இங்கே வெற்றி பெற முடியும் அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க. அந்த நேரத்தில் தான் அவங்க ஒன்று பார்க்குறாங்க, இந்த திமுக எதிர்ப்பு அதிமுக எதிர்ப்பு வாக்காளர்கள் தான் இங்கே அதிகம், இந்த ரெண்டில் எதை குறி வச்சா நம்ம ஆட்சிக்கு வர முடியும் அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க. அதில் அவங்களுக்கு குறிவைக்கக்கூடிய பாயிண்டாக தோணுனது இந்த திமுக எதிர்ப்பு வாக்குகள் தான். ஏன்னா அதிமுக ஏற்கனவே பலவீனப்பட்டிருக்கு. ஓபிஎஸ் அவர்கள் வெளியேற்றப்பட்டிருக்காரு, டிடிவி அவர்கள் கட்சியில் இல்லை, சசிகலா அவர்கள் கட்சியில் இல்லை. அப்போது இந்த வாக்குகளை நம்ம டார்கெட் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, திமுகவையும் அதிமுகவையும் ஒரே தட்டில் வைக்கணும், அதுவும் ரெண்டு பேரும் கொள்ளடிக்கிறாங்க இந்த மாதிரியான விஷயங்கள் இல்லாமல் திமுகவும் அதிமுகவும் மறைமுக கூட்டணியில் இருக்குது அப்படின்னு ஒரு பாயிண்ட்டை எடுத்து வைக்கிறாங்க BJP-யிலிருந்து. அப்படி வைக்கும்போது என்ன நடக்கும்னா, அந்த திமுக எதிர்ப்பு வாக்காளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஏடிஎம்கே கூட போகாமல் வேறு ஒரு கட்சிகளோட ஆப்ஷனை தேடுவாங்க அப்படிங்கிறது தான் அவங்களோட பிளானு. அதனால தான் தொடர்ச்சியாக திமுகவும் அதிமுகவும் கூட்டணியில் இருக்குது அப்படிங்கிற பர்ஸ்பெக்டிவை டெரைவ் பண்ண பார்க்குது bjp. அதுக்கு துணை போகிற மாதிரி தான் டிடிவி அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் என்ன பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னா, அதிமுக என்பது ஜெயலலிதா காலத்திலோ அல்லது எம்ஜிஆர் காலத்திலோ இருந்த அதிமுக இல்லை, அது வந்து சாஃப்ட் ஆகிடுச்சு, திமுக எதிர்ப்பில் சாஃப்ட் ஆகிடுச்சு, நாங்கள் தான் திமுகவை மிக வீரியமாக எதிர்க்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு பர்ஸ்பெக்டிவை உருவாக்க பார்க்குறாங்க. அதன் மூலமாக திமுக எதிர்ப்பு வாக்குகளை தன்னை நோக்கி கவரணும். மேலும் அந்த எந்த ஒரு கட்சியும் சாராத வாக்காளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களையும் தன்னை நோக்கி கவரணும். அது மட்டும் இல்லாமல் தேசிய கட்சி வாக்குகள் ஏற்கனவே தங்கக்கிட்ட தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அனைத்து கட்சிகளின் மீதும் வெறுப்படைந்தவங்களில் ஒரு சில பர்சன்டேஜை கவர்ந்துடணும். இந்த மாதிரியான ஒரு பெரிய பிளான் போட்டு தான் bjp தமிழ்நாட்டில் வேலை செஞ்சிட்ருக்கு. அதனால தான் திமுக அதிமுக மறைமுக கூட்டணி அப்படிங்கிற ஒரு பர்ஸ்பெக்டிவை அவங்க எடுத்து வைக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுங்கிறது அடுத்தது. ஆனால் அவங்க இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் எடுத்து அவங்க ஒர்க் அவுட் பண்ண பார்க்குறாங்க. இதை உணர்ந்து தான் ஏடிஎம்கே என்ன பண்ணுது அப்படின்னா, திமுக எதிர்ப்பில் தாங்க தான் முதன்மையாக இருக்காங்க அப்படிங்கிறத காட்டிக்கணும். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்க savukku shankar அவர்களை கையில் எடுக்குது ஏடிஎம்கே. savukku shankar அவர்கள் ஏற்கனவே இந்த அதிகாரிகள் மீதான ஊழல்களை சொல்கிறதாகட்டும் அல்லது திமுக எதிர்ப்பில் மிக அதிகமாக தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணுறவராகவும் இருக்கார். அதனால் அவரை கையில் எடுத்துட்டு அவரோடு சேர்ந்து செயல்பட்டால் திமுகவோட எதிர்ப்பு வாக்குகளை, திமுக எதிர்ப்பு மனநிலையை அதிமுகவை நோக்கி திருப்பலாம் அப்படின்னு அவங்க ஒரு பிளான் போடுறாங்க. அதோட ஒரு அங்கமாக தான் ஜி ஸ்கொயர் மீதான குற்றச்சாட்டு. savukku shankar அவர்கள் ஜி ஸ்கொயர் மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வச்சு அதில் முதல்வருக்கும் பங்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இதை தொடர்ச்சியாக savukku shankar அந்த குற்றச்சாட்டை வைத்ததன் தொடர்ச்சியாக அதிமுக அதை கையில் எடுத்து திமுகவுக்கு எதிரி கட்சி நாங்கள் தான் அப்படிங்கிற ஒரு புள்ளிக்கு போய் நிற்கணும் அப்படின்னு அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜியை பிளான் பண்ணுறாங்க. நாம் தமிழரை பொறுத்தவரை BJPயோட அதே பிளானை எக்ஸிக்யூட் பண்ணாதான் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்க முடியும். அதாவது திமுக எதிர்ப்பு வாக்குகளை குறி வைக்கணும். அவங்க கட்சி தொடங்கியதே திமுகவிற்கும் காங்கிரஸுக்கும் எதிராக தான் அப்படின்னு இருக்கும்போது திமுக எதிர்ப்பு வாக்குகளை குறி வைக்கிறது இயல்பாகவே நாம் தமிழருக்கு சாதகமாக அமையும். கடந்த ஆண்டு பேனா சிலைக்கு எதிராக கலைஞர் நூற்றாண்டு விழாவிற்காக ஒரு பேனா சிலை மெரினாவில் நிறுவப்படுவதாக இருந்தது. அதோட விளக்க கூட்டத்தில் பங்கேற்ற seeman அவர்கள் அதற்கு எதிராக பேசியது மிகப்பெரிய வைரலானது. இப்போது விஷயம் என்ன அப்படின்னா, திமுக எதிர்ப்பு வாக்குகளை குறி வச்சு ஒரு பக்கம் அதிமுக வேலை செய்து, இன்னொரு பக்கம் bjp வேலை செய்து, நாம் தமிழருக்கும் அதுதான் சாதகமாக அமையும். இப்போது அதிமுகவுக்கு ஆதரவாக savukku shankar அவர்கள் செயல்படுறாரு. இந்த savukku shankar அவர்களை பொறுத்தவரை அவருக்கு எந்த ஒரு அரசியல் நிலைப்பாடும் இல்லைங்க. தெளிவாக ஒரு அரசியல் நிலைப்பாடை எடுப்பாரா அப்படின்னு பார்த்தா அப்படிலாம் ஒன்றும் இல்லை. கடந்த சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை திமுக தான் ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு மிக தீவிரமாக திமுகவை ஆதரிச்சிட்டு இருந்தவர் இன்னைக்கு மிக அதிகமாக திமுகவை எதிர்க்கிறாரு, அதிமுகவுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாரு. அடுத்தது ஊழலுக்கு எதிராக பயங்கரமாக செயல்படுபவராக இந்த savukku shankar அப்படின்னு பார்த்தா அப்படியும் ஒன்றும் இல்லை. எடுத்துக்காட்டாக என்ன சொல்லலாம் அப்படின்னா, தேங்காய் நார் கொண்டு செய்யப்படுகிற அந்த சிறு தொழில்களுக்கு இந்த திமுக ஆட்சியில் நலிவடைஞ்சதா சில காலங்களுக்கு முன்னாடி savukku shankar அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை வச்சார். அதை எப்படி சொன்னார் அப்படின்னா, அதிமுக ஆட்சி காலத்தில் வந்து கேட்பாங்க, லஞ்சம் கேட்பாங்க, அதாவது உங்களால் முடிஞ்சதை பார்த்து கொடுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் திமுக காலத்தில் இத்தனை பர்சன்ட் கொடுக்கணும்னு அவங்க சொல்கிறாங்க, அதனால அந்த தொழில் நலிவடைஞ்சிச்சு அப்படின்னு savukku shankar சொல்கிறாரு. உண்மையில் இவர் ஊழலுக்கு எதிரானவராக இருந்தால் என்ன சொல்லியிருக்கணும்? அவங்க ஆட்சி காலத்தில் லஞ்சம் கேட்டாங்க, அதுவும் தப்பு. இவங்க ஆட்சி காலத்தில் லஞ்சம் கேட்குறாங்க, இதுவும் தப்பு. இதுதானே ஒருத்தரோட நிலைப்பாடாக இருக்கணும். ஆனால் இவரோட பேட்டிகளில் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு சைடு ரெண்டு சைடும் தப்புன்னு ஒத்துப்பார், ஆனால் அதை விட இது பெட்டருங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மனநிலையை மாற்றக்கூடிய ஒருவராக தான் இருப்பார். இவர் ஊழலுக்கு எதிரானவரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அப்போது savukku shankar முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட வேண்டியவரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி இல்லைங்க. என்னென்னா சில ஊழல்களை லாஜிக்கோட எக்ஸ்பிளைன் பண்ணுவார். அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த சிஸ்டம் சரியில்லை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த நடைமுறை, அதாவது அரசியல் நமக்கு தெரியும், வெளிப்படையாக அந்த கட்சிகளோட செயல்பாடுகள் நமக்கு தெரியும். அதை தாண்டி இந்த அதிகாரிகள், அந்த சிஸ்டம் என்ன டிபார்ட்மெண்ட்டு, அதோட ஃபங்க்ஷனிங், இதை பற்றிலாம் நமக்கு தெரியாது. சாமானியனாக இருக்கிற நமக்கு தெரியாது. அதை பற்றியெல்லாம் அதிகமாக எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடியவர் தான் இந்த savukku shankar. அந்த வகையில் அவர் பயன்படக்கூடியவர் தான். எதில் அவரை பயன்படுத்திக்கணுமோ அதில் பயன்படுத்திக்கிட்டு இந்த அரசியல் நிலைப்பாடு இதிலெல்லாம் அவரோட கருத்துக்களை இக்னோர் பண்ணிவிட்டு சாமானியனாக நம்ம தனிப்பட்ட முறையில் நம்மளோட பார்வையை வைத்து முடிவு எடுத்துக்கணுமே ஒழிய savukku shankar அவர்களோட கருத்துக்களை பெருசாக பொருட்படுத்த தேவையில்லை. இப்போது பிரச்சனைக்குள்ளே வருவோம். savukku shankar அவர்கள் ஜி ஸ்கொயருக்கு எதிராக சில குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாரு. இதுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் saattai duraimurugan அவர்கள் ஒரு வீடியோ போடுறாரு. அதில் savukku shankar அவர்களை நான் அம்பலப்படுத்துகிறேன், அவர் வந்து எப்பவுமே ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்துக்கிட்ட காசு வாங்கிட்டு ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்துக்கு எதிராக செயல்படுறாரு, இல்லை ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்தை மிரட்டி காசு வாங்கிட்டு அதுக்கப்புறம் அந்த நிறுவனத்தை பற்றி எதுவும் பேசாமல் தவிர்க்கிறாரு. இதுதான் அவர் சொல்ல வந்தது. அதை எப்படி சொல்லியிருக்கலாம் அப்படின்னா, savukku shankar அவர்களோட குற்றச்சாட்டுகளை முழுமையாக எடுத்து வச்சுட்டு இதில் இதெல்லாம் தப்பாக இருக்குது, இதையெல்லாம் savukku shankar அவர்கள் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் நாகரிகமான முறையில் அவர் கருத்துக்களை பதிவு செஞ்சுருக்கணும், அதையும் பண்ணலை. மேலும் இவர் வந்து சொல்கிறாரு, அதாவது ஜி ஸ்கொயருக்கும் திமுகவுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிறத இவர் வந்து சொல்கிறாரு. சவுக்கு அவர்கள் சொல்வதற்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை அப்படின்னு வச்சுக்கிட்டாலும், இதே saattai duraimurugan சொல்வதற்கு என்னங்க ஆதாரம்? நீங்கள் எப்படிங்க டெரைவ் பண்ணுறீங்க? நீங்கள் ஜி ஸ்கொயரில் இருக்கீங்களா, இல்லை திமுக ஆதரவாக நீங்கள் எப்படி இதை டெரைவ் பண்ணுறீங்க? அது மட்டும் இல்லாமல் இவர் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார் savukku shankar மேலே, காசா கிராண்ட் அப்படிங்கிற நிறுவனத்துக்கிட்டே இவர் காசு வாங்குன்னு தான் சொல்கிறார். அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது saattai duraimurugan அவர்களே? ஒரு கட்சியில் இருக்கீங்க, அதுவும் கொள்கை பரப்பு செயலாளருங்கிற ஒரு மிகப்பெரிய பதவியில் இருக்கீங்க, திமுகவை எதிர்த்து தான் அரசியல் செய்ய வேண்டிய இடத்துலையும் இருக்கீங்க. குறைந்தபட்சம் அதாவது பிறர் திமுகவின் மீது ஏதாவது குற்றச்சாட்டு வைக்கும்போது அது தவறாக இருக்கும்போது நீங்கள் எதுவும் கண்டுக்காமல் கூட போயிருக்கலாம். ஆனால் ஜி ஸ்கொயருக்கு ஆதரவாக இருப்பது போன்று நீங்கள் ஒரு வீடியோ போடுவதோ செயல்படுவதோ உங்கள் கட்சியோட தரத்தை குறைக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காமல் இந்த மாதிரி செயல்படுவது என்டிகேவுக்கே பின்னடைவாக தான் அமையும். seeman அவர்கள் சிறிது காலத்திற்கு முன்னாடி தான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தார், விமர்சனங்களை கடந்து போகணும், அது மட்டும் இல்லாமல் யாரை எதிர்க்கணுமோ அவங்கள தான் எதிர்க்கணும்னு சொல்லியிருந்தார். இது போன்று சிந்திக்காமல் செயல்படுவதால் bjp, ntk, AIADMK என திமுக எதிர்ப்பு வாக்குகளை குறிவைக்கிற கட்சிகளிடையே ntk பின்தங்கக்கூடிய நிலை ஏற்படும். இதை உணர்ந்து செயல்பட போகிறார்களா அல்லது இதை போன்றே தொடர்ந்து செயல்பட்டு அந்த போட்டியிலிருந்து பின்வாங்க போகிறார்களா என்பதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நீங்கள் என்டிகேவாக இருந்தால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்கள் சைடு பாயிண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. இது போன்ற வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.